சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டையில் பாஜக, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் மற்றும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணைந்தனர். தேவகோட்டையில் உள்ள இல்லத்தில் சிவகங்கை மாவட்ட செயலாளரும் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்நாதன் தலைமையில், காரைக்குடி நகர செயலாளர் மெய்யப்பன் முன்னிலையில், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் தேவன் ஏற்பாட்டில் காரைக்குடி பகுதிகளைச் சேர்ந்த பாஜக கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அதிமுக பொதுச் செயலாளர் மக்கள் முதல்வர் எடப்பாடி palanisamy அரசியல் செயல்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் காரைக்குடி சின்னதுரை, காரைக்குடி நகர்மன்ற உறுப்பினர்கள் பிரகாஷ், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் நாகராஜ், கண்ணங்குடி ஒன்றிய செயலாளர் சரவணன், வட்ட செயலாளர் ஹுசேன், கோவிலூர் முருகானந்தம், ரோஜ் முத்துக்குமார் மற்றும் கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.